19வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம், அஸ்வினி மகம் மூலம் நான் சொல்லியிருக்கேன். இப்ப இந்த மூல நட்சத்திரத்துக்கு எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் நடக்க மூல நட்சத்திரமா, ஐயோ திருமணம் லேட். மூல நட்சத்திரக்காரங்களும் எடுக்கும், ஆண் மூலம் பெண் மூலம் சொல்லுவாங்க. மூல நட்சத்திரக்காரங்களும் எடுக்கக்கூடாது. மூல நட்சத்திரக்காரங்க அவருக்கு வந்து மாமனார் இருக்கக்கூடாது, இல்லாட்டி மாமியார் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு பரவல் இருக்கு. அதுல ஆண் மூலம் பெண் மூலம்னு ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த நட்சத்திரம் யாருடைய அதிபதியில வேலை செய்யுதுங்கிறத வச்சுதான் நம்ம அதையெல்லாம் கணக்கிடணும். அப்ப அந்த கணக்கீடு இல்லாம பொதுவான கணக்கை நீங்க சொல்லாதீங்க, ஓகேவா? அப்ப மூல நட்சத்திரத்துக்கு துர்வாசகர் சாபம். துர்வாச முனிவர் தெரியுமா? டக்குன்னு கோபம் வந்துடும், டக்குன்னு கோபம் வந்துடும். துர்வாச முனிவர் அவர் வந்து நிதானமா இருக்க மாட்டார், அவர் வந்து டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு முனிவர். அப்ப துர்வாச முனிவர் அப்படிங்கக்கூடிய ஒரு முனிவரோட சாபம். அப்ப முனிவர் யாரு? ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடியவங்க இல்லையா? ராஜ்யத்துக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணு, குருகுலத்துல உன்னுடைய பசங்களை படிக்கவே நீ இப்படிதான் ஆட்சி செய்யணும்னு அந்த முனிவர்கள் வந்து ஒரு அரசாங்கத்தையே அவங்களே வழிநடத்தி போவாங்க. முனிவர்களை பகைச்சிட்டு எந்த அரசும் இருக்காது. அப்போ இவங்களை வந்து மூல நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான அமைப்பு யாரு? கேது பகவான், விநாயகர். அப்ப விநாயகர் இல்லாம ஏதாவது இருக்கா? புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப விநாயகர் இல்லாத எந்த விஷயமும் கிடையாது. அப்போ இந்த விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். துர்வாச முனிவருடைய சாபம் இருக்கு. அப்ப இந்த சாபத்தின் மூலியமா நம்மளுக்கு என்ன கடும் துன்பம், மன ஆவேசம், கோபம் இருக்கு. அப்ப அவருடைய சாபத்தின் இருக்கிறதுனால அவருடைய குணாதிசயங்கள் தான் நம்மளுக்கு வரும். அப்ப அந்த சாபத்தை தீர்க்கணும்னா கடும் கோபம் உங்களுடைய வாழ்க்கையில ஷார்ட் டெம்பரா இருப்பீங்க, அதை வந்து அடக்கிக்கோங்க. யாராவது உங்களை திரும்ப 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 ஒரு விஷயத்த சொன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும், அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, புரியுதா? அடுத்தது இந்த முன் கோபம் வேண்டாம். உங்களுக்கு இந்த மூல நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துல கலை உணர்வு இருக்கும். எனக்கு இதை சாதிக்கணும், புகைப்பட தொழில இருக்கணும், ஏதாவது ஒண்ணு டிஃப்ரெண்டா ஆர்கிடெக்ட் டிஃப்ரெண்டா நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த சாதனை கண்டிப்பா வெற்றி அடையும். அப்ப அந்த வெற்றி அடையறதுக்கு என்ன தடங்களா இருக்கு? முனிவர் சாபம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. இப்ப இந்த 27 நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தான் சாபம்னு. அப்போ நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு அதுக்குண்டான மருந்து சாப்பிட்டா உடனே குணமாயிடும்.
அப்ப துர்வாச முனிவர் சாபம் நம்மளுக்கு இருக்கு. இந்த சாபத்துக்கு உண்டான முனிவர் யார் அப்படின்னா மச்சமுனி சித்தர். மச்சமுனினா மீன் இல்லையா? மச்சமுனி சித்தர். ஓம் ஸ்ரீம் மச்சமுனி சித்தரே நமக. அப்ப இந்த மச்சமுனி சித்தர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெருமாளுக்கு நிகரானவர் இல்லையா, மச்ச அவதாரம். அப்போ மச்சமுனி சித்தர் பெருமாளுக்கு நிகரான ஒரு சித்தர். அப்ப மீன் வந்து நீர்ல அழுதா யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, பொதுவா சொல்லுவாங்க. அதே மாதிரி மீனுக்கு தான் தோஷமும் இல்லைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்ப இந்த மீனுக்கு தோஷம் இல்லை, மீன் அழுதா தெரியாதுங்கும் போது நீங்க ஃபீல் பண்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா நீங்க ஓப்பனாவே பேச மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்குவீங்க, உங்களுக்குள்ளேயே எல்லாமே பண்ணிக்குவீங்க. இப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். இந்த முனிவருடைய பெயரை சொல்லுங்க. ரியல் எஸ்டேட்டு, உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டு, யாருக்காவது பணம் கொடுத்து என்னது ஃபினான்ஸ் அதெல்லாம் இருந்தா இதுல நீங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். இந்த மூல நட்சத்திரக்காரங்க ஃபெயிலியர் ஆக மாட்டாங்க, லேட்டா ஆகுமே ஒழிய ஃபெயிலியர் ஆக மாட்டாங்க. அப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சித்தர் யாரு? மச்சமுனி சித்தர். அப்போ இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு எங்க கோயில் கொடுத்து வச்சிருக்காரு பாருங்க, திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனுடைய ஆறுபடை வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலை கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அங்க போனா என்ன ஆகும்? கடன் பிரச்சனை தீரும், பீடைகள் விலகும், வெற்றி நிச்சயம் இருக்கா? இப்பதான் சூரசம்ஹாரம் முடிஞ்சுது. இப்ப நிறைய பேர் வந்து சூரசம்ஹாரத்துக்கு விரதம் இருந்து அதை செயல்படுத்திருப்பீங்க. கண்டிப்பா சூரசம்ஹாரத்துல ஒரு நாள் விரதம் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் உண்டு, அதுல மாற்றமே கிடையாது. அப்போ திருச்செந்தூர் முருக வழிபாடு என்பது என்னன்னா, அந்த முருகப்பெருமாள் ரொம்ப பலம் பொருந்திய ஒரு இடம்னு சொல்றாங்க. ஆறு படையுமே பலம் பொருந்தியதுதான், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை எல்லாம். அப்ப இந்த திருச்செந்தூர்லதான் சூரனை அழித்த ஒரு வதம் செய்த ஒரு அமைப்பு. கெட்டது போனா அங்க அழிஞ்சிரும். அப்ப உங்களுக்கு இந்த மூல நட்சத்திரத்துல ஏதாவது கெட்டது இருக்கு அப்படின்னா அது துர்வாச முனிவருடைய சாபம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அங்க இருக்கு. அப்போ மச்சமுனி சித்தரே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு சங்க நிதி பத்மநிதி நான் மறக்காம சொல்லிட்டு இருக்கேன், அதையும் உங்க குலதெய்வத்தையும் சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் வெற்றி நிச்சயம். குபேர சூட்சமம், இதெல்லாம் சூட்சமங்கள்லாம் யாரும் மேக்சிமம் சொல்லி தர மாட்டாங்க. அப்ப இந்த சூட்சமமான விஷயத்தை கையாளும் போது என்ன ஆகும்? நீங்க பாட்டுக்கு பவர் ஆயிட்டே போகலாம். சரியா? யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அடுத்த நட்சத்திரத்திற்கு போயிடலாம்.